இந்தியன் டூ திரைப்படம் விரைவில் ரிலீஸ் ஆகிற நிலையில் சமீப காலமாக இந்தியன் படத்தில் நடித்த நடிகை சுகன்யாவும் அதற்கு இசையமைத்த ஏ ஆர் ரஹ்மானும் ஏன் இந்தியன் டூ படத்தில் இல்லை அப்படின்னு அவங்களுடைய ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு இப்போதான் தகவல் வெளியாகியிருக்கு. tamil சினிமாவில் பிரம்மாண்டத்திற்கு பெயர் போனவர் தான் இயக்குனர் சங்கர். தன்னுடைய ஒவ்வொரு படத்திலும் புது புது விஷயங்களை புகுத்தி அதில் பிரம்மாண்டங்களை சேர்த்து ரசிகர்களுக்கு அளித்து வருகிறார் சங்கர். ஜென்டில்மேன் என்ற திரைப்படத்தில் துவங்கி தற்போது இந்தியன் டூ திரைப்படம் வரை கடந்த முப்பது ஆண்டுகளாக இவருடைய வெற்றி பயணம் தொடருது. tamil சினிமாவில் இதுவரை தோல்வியை சந்தித்திடாத ஒரு சில இயக்குநர்களில் சங்கரும் ஒருவர். இந்த நிலையில கடந்த ஆறு வருஷங்களா சங்கரின் இயக்கத்தில் ஒரு படம் கூட வெளியாகல. கடைசியாக சங்கரின் இயக்கத்தில் ரஜினி நடித்த டூ பாயிண்ட் ஜீரோ திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியாச்சு. அதுக்கப்புறம் சங்கரோட இயக்கத்தில் எந்த ஒரு திரைப்படமும் வெளியாகலை. அவர் இயக்கிய இந்தியன் டூ திரைப்படத்தோட படப்பிடிப்பு பாதியிலேயே நிறுத்தப்பட்டுச்சு. அதையடுத்து ராம் சரணை வைத்து தெலுங்குல கேம் சேஞ்சர் என்ற திரைப்படத்தை இயக்கி வந்தார் சங்கர். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மீண்டும் இந்தியன் டூ படப்பிடிப்பை துவங்கினார் சங்கர். தற்போது இந்த படத்தோட படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து இந்தியன் டூ ரிலீஸுக்கு தயாராகி உள்ளது. மிக பிரம்மாண்டமாக தயாரித்திருக்கும் இந்தியன் டூ திரைப்படம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி திரையில் வெளியாக உள்ளது. இந்தியன் படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்த நிலையில இந்தியன் டூ படத்திற்கு அனிருத் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படத்தோட பாடல்கள் வெளியான சமயத்துல சில ட்ரோல்களையும் சந்திச்சுது. மேலும் இந்தியன் டூ படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மானே இசையமைத்திருக்கலாம் அப்படின்னு ரசிகர்கள் சிலர் கூறினர். அவர் ஏன் இந்தியன் டூ படத்திற்கு இசையமைக்கவில்லை என்ற கேள்வியையும் ரசிகர்கள் முன்வைத்தனர். இந்த நிலையில ஏ ஆர் ரஹ்மான் ஏன் இந்தியன் டூ படத்திற்கு இசையமைக்கல அப்படின்னு இயக்குனர் சங்கரே கூறியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியன் டூ படத்தோட கம்போசிங் நடைபெறும் போதுதான் ரஜினியோட டூ பாயிண்ட் ஜீரோ படத்தின் பின்னணி இசை வேலைகளும் நடைபெற்று கொண்டிருந்தது. டூ பாயிண்ட் ஜீரோ படத்திற்கு கடுமையான உழைப்பு தேவைப்பட்டுச்சு. இரவு பகல் பாராமல் டூ பாயிண்ட் ஜீரோ படத்திற்கு நானும் ஏ ஆர் ரஹ்மானும் வேலை செஞ்சுட்டு வந்தோம். அந்த சமயத்தில் இந்தியன் டூ படத்தோட கம்போசிங்கிற்காக ஏ ஆர் ரஹ்மானை கேட்டால் அது சரியாக இருக்காது. ஏற்கனவே டூ பாயிண்ட் ஜீரோ வேலைகள் பரபரப்பாக போய் கொண்டிருந்ததால் இந்தியன் டூ படத்திற்கு அனிருத்தை அணுகினேன் அப்படின்னு ஓப்பன் டாக் கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி இந்தியன் படத்தில் நடித்த நடிகை சுகன்யா இந்தியன் டூ படத்திலையும் நடிப்பாங்க அப்படின்னு அவங்களுடைய ரசிகர்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுமே இந்தியன் டூ படத்தில் நடிக்கலை. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த இன்டர்வியூவில் இந்தியன் படத்தில் அவங்களுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறாங்க. இந்தியன் படத்தில் பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக அவங்களுடைய துணிகளை கொளுத்தி போகிற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீனில் போராடுற பெண்களோட ட்ரெஸ்ஸை பிரிட்டிஷ்காரங்க கலட்டுற மாதிரி ஒரு சீன் வரும். இதனால் தங்களுடைய மானத்தை காக்கிறதுக்காக பல பெண்கள் மலையிலிருந்து குதிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். இந்த சீனில் நடிகை சுகன்யாவும் நடிச்சிருக்கிறாங்க.
இந்த சீனில் அவங்களுடைய ஆடைகள் கலைக்கப்பட்டு அவங்க ஓடுற மாதிரி சீன்கள் எடுக்கப்பட்டிருக்குது. இந்த சீனை வச்சதுனால நடிகை சுகன்யா ரொம்பவே கோவப்பட்டிருக்கிறாங்க. இயக்குனர் சங்கர் கிட்ட நான் இந்த சீனை பற்றி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று பேசுகிற மாதிரி தான் சீன் வரும் அப்படின்னு சொன்னார். இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நான் கேட்டேன். அப்போவும் அவர் அதே தான் சொன்னார். ஆனால் சீன் எடுக்கும்போது இயக்குனர் சங்கர் சொன்ன மாதிரி எடுக்கலை. இருந்தாலும் ஷூட்டிங் தன்னால் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நானும் அந்த சீனை எடுத்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சீன் சொன்னது ஒன்று, ஆனால் எடுத்தது ஒன்றுன்னு சொல்லிட்டு டெல்லியில் இருக்கிற சென்சார் போர்டுக்கு நான் ஒரு லெட்டர் அனுப்பினேன். அவங்களும் நான் அனுப்பின லெட்டரை பார்த்துட்டு ரொம்ப தைரியமான முடிவை எடுத்துக்கிறீங்க, நல்ல வேளை படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு நாங்கள் நிச்சயம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. அதே மாதிரி அப்போது நடிகர் சங்கத்தோட தலைவராக இருந்த நடிகர் ராதா ரவியும் எனக்கு ரொம்பவே உதவி செஞ்சார் இந்த விஷயத்தில். இந்த சீன் திரையரங்கில் வராது அப்படின்னு கைப்பட எழுதி கொடுக்கவும் அவர் வச்சார். இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் இந்தியன் படப்பிடிப்பு அதுக்கப்புறம் ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில தான் போச்சு. அதனால் இந்தியன் டூ படத்தில் என்னை கண்டிப்பாக நடிக்க வைக்கிறதுக்கு கேட்டு யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் இந்தியன் டூ படத்தில் நடிகை சுகன்யா நடிக்காததற்கு காரணம் அப்படின்னு அவங்களுடைய வாயாலே சொல்லியிருக்கிறாங்க. இது பெரும் அதிர்ச்சியை அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு.